நாங்கள் பார்த்துக்கிட்டோங்கண்ணா கொஞ்சம். அண்ணா அண்ணா என்ன ஒன்று போல நின்னுங்கண்ணா அப்படி. ஆ.
என்ன ஆல்வினுங்க? ஆல்வின் செல்வராஜ் அவங்க தான் கொஞ்சம் இப்போ நல்லா இருக்குங்களா?
அன்று பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாவீரன் ஒண்டிவீரன் அவர்களுடைய நினைவிடத்திலே வந்து இந்த அற்புதமான நாளிலே அவருக்கு மரியாதை செய்ததிலே பெருமை கொள்கின்றோம். ஆனால் குறிப்பாக தென் தமிழகத்தை பொறுத்தவரை நமக்கு தெரியும், வேலைவாய்ப்பு அதிகமாக உருவாக்கப்பட வேண்டிய ஒரு இடமாக இருக்கிறது. நிறையா தொழில்துறைகளை கொண்டு வரணும். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நம்முடைய மாணவர்கள் படித்து விட்டு இன்ஜினியரிங் படிச்சுட்டு நிறைய பேர் சும்மா இருக்காங்க. அதான் இந்த என் மண் என் மக்கள் யாத்திரையில் மிக முக்கியமான ஒரு விஷயமாக நாங்கள் பார்ப்பது, எவ்வளவு இன்டெலிஜென்ட்டான குழந்தைகள் படித்து விட்டு மல்டிபிள் டிகிரி படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க. ஸோ முதல்ல வேலை வாய்ப்பை தென் தமிழகத்திற்கு அதிகமாக கொண்டு வரணும். வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சேச்சுரேட் ஆகிட்டு இருக்கு. சென்னையை சுற்றியே எல்லா நிறுவனங்களும் அங்கேயே போகிறாங்க. அரசு இங்கே வந்து ஸ்பெஷல் டேக்ஸ் பெனிஃபிட் கொடுத்து இங்கே கொண்டு வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கணும். தொழில் முனைவோர்களுக்கு மிகப்பெரிய அளவில் கொடுக்கும் பொழுது இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் என்று சொல்லக்கூடிய கான்ஃப்ளிக்ட்டு அல்லது பெரிய பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய காஸ்ட் கான்ஃப்ளிக்ட்டு, கந்துவட்டியினுடைய கொடுமை, கிராமத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தீண்டாமை, இதெல்லாம் தானாக சரியாயிருங்க.
ஈகோ.
உதாரணத்திற்கு இன்னைக்கு நானும் நயினார் அண்ணன் அவர்களும் நம்முடைய முக்கிய தலைவர்களும் அரசு மருத்துவமனைக்கு சென்று அந்த நாங்குநேரியிலே பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தை பார்க்கிறோம். இதை வந்து ஒரு மாணவர்களிடையே நடந்த ஒரு தகராறாக, கலாட்டாவாக, குறிப்பாக ஒரு அரசு பள்ளியில் நடந்திருக்கக்கூடாத ஒரு விவாதம் அங்கே நடந்திருக்கிறது ஜாதியை வைத்து. அதற்காக ஒரு ஜாதியை நாம் எப்பொழுதுமே வந்து பூச முடியாதுங்க. ஒரு ஜாதியின் மீது மொத்தமாக பெயிண்ட் அடிக்க முடியாது. அதனால் தமிழகத்தில் குறிப்பாக ஜாதிகள் காஸ்ட் கான்ஃப்ளிக்ட் அதிகமாக இருக்குது, அதுக்குமான எஃப்ஐஆர்ஸ் பதிவாகுதுன்னா திமுக வந்த பிறகு தான் அது அதிகமாக இருக்குது. அது நம்ம வந்து மேலோட்டமாகவே சொல்லலாம். காஸ்ட் கான்ஃப்ளிக்ட் எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு 27 மாதங்கள் எப்படி அதிகமாகுது? இதற்கு முன்பு இந்த அளவுக்கு இல்லையே. ஜாதி படங்கள் எடுக்கிறாங்க, இவங்களே ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, இவங்களே ப்ரொமோட் பண்ணுறாங்க. சாதி ரீதியான படங்கள் எல்லா பக்கமும் வருது. ஒரு பக்கம் சாதி இல்லை என்று சொல்லிவிட்டு சாதி ரீதியான படங்கள் எடுத்து எதுக்கு ப்ரொமோட் பண்ணுறாங்க? அதில் கொடுக்கக்கூடிய டைலாக்ஸ் எல்லாம் பாருங்கள். பில்டப் கொடுக்கக்கூடிய டைலாகா, ஏதோ ஒரு ஜாதியை இழிவுபடுத்தக்கூடிய டைலாக், அப்படிலாம் பல விஷயங்கள் இருக்குது. அதனால் சமுதாயமாக ஒட்டுமொத்தமாக நாம் ஒரு கண்ணாடியில் பார்த்து இது தேவையா என்கின்ற விவாதத்திற்கு வரணும். ஒரு படம் என்பது சமுதாயத்தை பிரதிபலிக்கணும், இல்லை என்று சொல்லவில்லை. அதே நேரத்தில் அதிகப்படியாக அதை ஒரு இமேஜ் பில்டிங்காக அதை பயன்படுத்தும் பொழுது அதை பார்த்து குழந்தைகளுக்கு ஒரு தாக்கம் ஏற்படுத்துகிறது. இதெல்லாம் அதனுடைய வெளிப்பாடாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு மனிதாபிமான அடிப்படையிலே தமிழகத்தில் நாங்குநேரியில் என்ன நடந்துச்சோ அது நடந்திருக்கக்கூடாது. அது பசங்க, அது 12வது படிக்கக்கூடிய பசங்க. அதனால் நம்ம யாரையுமே வந்து அங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள் இரண்டு பக்கமே வருத்தப்படுறாங்க, சரி பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. இதற்கு முன்பு அதே பள்ளியில் வேற வேற பிரச்சனைகள் அதே ஏரியாவில் நடந்திருக்கு. பிளேடை வச்சு கீறிட்டாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் ஆரம்பித்து பெரிய விஸ்வரூபமாக இது மாறி இருக்கு. நயினார் அண்ணன் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்து சொன்னது என்னன்னா, இதற்கு முன்பும் கூட பிளேடை வச்சு கீறினாங்க, சண்டை போட்டாங்க, இன்னொரு ஜாதி மாணவன் மீது அட்டாக் நடத்தப்பட்டது. அதனுடைய வெளிப்பாடு வந்து நம்ம நாங்குநேரில் நடந்ததுக்கப்புறம் தமிழ்நாடு முழுவதுமே தெரிஞ்சிருக்கு. இதற்கு முக்கியம் வந்து எம்ப்ளாய்மெண்ட், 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 வேலைவாய்ப்பு, வேலைவாய்ப்பு, வேலைவாய்ப்பு. தென் தமிழகத்திற்கு பிரத்யோகமாக ஒரு ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் மாதிரி போட்டு கொண்டு வந்துங்க தொழிற்சாலைகளை இங்கே ஷிஃப்ட் பண்ணோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய பொட்டென்ஷியல் ஏதோ ஒரு லெவலுக்கு போயிடுவாங்க. அதுதான் இன்னைக்கு அடிப்படை பிரச்சனையாக நாங்கள் பார்க்கின்றோம்.
சார் இங்கே இருக்காங்க சார். சார் எல்லாம் தெரியுங்களா சார்? சார் எல்லாம் சொல்லிடுவாங்க சார். சார், எங்கள் பிளாஸ்டிக் சர்ஜன் டீம் சார், எங்கள் ஸ்டாஃப் சார்.
உட்காருண்ணா.
அவர் தான் அந்த பையன். He had a bone injury as well as tendon injury, sir.
Reconstruct பண்ணிட்டீங்க
பண்ணியாச்சு சார்.
போன் அன்னைக்கே பண்ணிட்டோம். டெண்டன் கொஞ்சம் அந்த ஸ்வெல்லிங்லாம் இருந்தால் உடனே தைச்சா விட்டு
பர்ஃபெக்ட்லி ஓகே சார்.
இந்த பொண்ணு
எப்படி இருக்கீங்க? உட்காருங்க உட்காருங்க.
பரவாயில்ல.
சார். ஃபேஸ் நல்லா
தலைவர் கொஞ்சம் உள்ள தலைவர்.
இல்லை, இவ தான் அந்த டிஃபெண்ட் பண்ணதுல இவளுக்கு இன்ஜுரிஸ்.
பிரகாசமாயிட்டு சார்.
இவருக்கு மினிமல் இன்ஜுரி தான், ஒன்றும் இஷ்யூ இல்லை.
என்ன படிக்கிறீங்க தங்கம்? அண்ணன் தான் 12th,
தலைவரா, தலைவரா, கொஞ்சம் உள்ளதானே உள்ளதானே
11th. உங்க பேர் என்ன பாப்பா? சந்திராச்சன்.
She's critical sir.
Video வரேன்.
எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுவீங்க சார்?
சார், ஆக்சுவலாக பிளான் ஃபார் டிஸ்சார்ஜ் தான் சார் இந்த பேஷண்ட்டுக்கு.
Any time.
But அவங்க அந்த பையனோட
அவங்க வீட்டில் பார்த்துக்கல, கொஞ்சம்
தலைவர் கொஞ்சம்.
ரெக்கவரி பார்த்து விசாரிக்கிறதுக்காக
சோஷியல் இஷ்யூஸ்க்காக டீடைன்.
இல்லை, உங்கள் கேமரா முன்னாடி வரும்.
பட் இவ
அங்கே போய் பார்க்கல, அவங்க அம்மா இங்கே இருக்காங்க.
பேக் சைடில்
இவன் பயங்கர ஸ்மார்ட் சார்.
பார்த்துக்கலாம், சரியா?
கவலைப்படாதம்மா.
பயங்கர ஸ்மார்ட் கேர்ள் இல்லைங்களா?
ஆ, பயங்கர ஸ்மார்ட்.
உடம்பு பார்த்துக்கங்க. Thank you. இதில் எடுத்துக்கம்மா, கையில் எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க, கையில் வச்சுக்கோங்க.
ஆமாம்மா.
என் பேர் அண்ணாமலை தங்கம். நான் பிஜேபி மாநில தலைவராக இருக்கேன். இப்போ நீங்கள் ரெக்கவர் ஆகிட்டீங்க, அதே எனக்கு சந்தோஷம்.
அது அவங்க அம்மா.
ஆமாம் ஆமாம்,
Thank you.
நான் சத்துணவு இருக்காங்கம்மா.
அன்பழகன் வந்தாரா?
அன்னைக்கு வந்தாங்களா, பரவாயில்ல.
அப்படியா?
ஆமாம், நேற்றுக்கு தலாமணி வந்தாங்க.
யார் வந்தா?
தலாமணி எங்கள் அத்தான், எங்கள் பெரியப்பா வந்தாங்க.
அப்படியா? வந்துடுறாங்க. ஆமாம். ஆ,
இன்னைக்கு ஒரு கல்யாணம் வீட்டுக்கு போயிட்டாங்க எல்லாமே. நாகர்கோவிலில் கல்யாணம் இருக்குது, நாளைக்கு வராங்க.
ஆமாம். ஓ, சரி சரி சரி. ட்ரையல்
அதில் தெரியுதா?
ம், ஆ.
நீங்களாம் ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுங்க. எப்படி இருந்தாலும் தம்பி கொஞ்சம் டைம் ஆகும் டிஸ்சார்ஜ் பண்ணுறது இல்லைங்களா? ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுங்க.
ம்,
டாக்டர் சொன்னாங்க எல்லாம் பக்காவாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெடி பண்ணிக்கிறோம் இல்லைங்களா? ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டாங்க கம்ப்ளீட்டாக. சரிங்க தம்பி, நல்லா படிக்கணும் இதுக்கப்புறம், சரியா?
ஆ சார், கண்டிப்பாக.
ரைட், ஓகே, உடம்பு பார்த்துக்கங்க.
ஆ, Thanks sir, நன்றி.
பாப்பா.